பொருட்களோட பாரத்தை கணக்கிடுறதுக்கு நாம மெட்ரிக் அலகுகளை பயன்படுத்தலாம். மெட்ரிக் அப்படிங்கிறது தசாம்ச அளவுகள் அப்படின்னு Tamil ல சொல்லப்படுது. மெட்ரிக் முறையில பொருட்களோட எடையை கணக்கிட உதவக்கூடிய அலகுகள் பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். உதாரணத்துக்கு நானு வெயிட், அதாவது எடை அப்படிங்கிற வார்த்தைய மேற்கோள் இட போறேன். ஏன் தெரியுமா? நான் இங்க கூறக்கூடிய அலகுகள் விஞ்ஞான ரீதியில பொருளின் திணிவின் அலகுகள். பொருளின் திணிவு அப்படிங்கிறத நாம மாஸ் அப்படின்னு எழுதலாம். பின்னால நம்மளோட அறிவியல் வாழ்க்கையில எடை வேற, அதாவது வெயிட் வேற, மாசுன்னு சொல்லப்படுற பொருளோட திணிவு வேறன்னு நமக்கு தெரிய வரும். ஆனாலும் அவை ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டது தான். பொருளோட திணிவு இல்லைன்னா நிறை அப்படிங்கிறது அந்த பொருள்ல அடங்கி இருக்கக்கூடிய திணிவை காட்டும். உதாரணத்துக்கு ஒரு வஸ்துவுல எவ்வளவு பொருள் திணிவு அடங்கி இருக்குது? ஒரு பொருளோட வேகத்தை மாற்றுவது எப்படி கடினமானது? பொதுவாவே புவியீர்ப்பு விசையானது பொருட்களை கீழே இழுக்கும். அந்த சக்தி தான் பொருட்களுக்கு எடையை கொடுக்குது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம ஒரே கிரகத்துல ஒரே இடத்துல இருக்கோம். ஒரு வஸ்துவை எடுத்துக்கிட்டு அதுக்கு அதிக எடை இருந்துச்சுன்னா அதோட பொருள் திணிவு அதிகம்னு அர்த்தம். அதனாலதான் இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மளோட அன்றாட பேச்சு வழக்கிலேயே பரிமாற்றமாகுது. இப்ப நாம இந்த ரெண்டும் எப்படி வேறுபட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொளியை பொறுத்த வரைக்கும் நாம இந்த அலகுகளுக்கு ரொம்பவே பரிச்சயமானவர்களா இருக்கிறதுனால நாம ஒன்ன மற்றொன்னா பயன்படுத்த போறோம். என்ன புரியல இல்ல? சரி, நானே விளக்குறேன். அதாவது அன்றாட பேச்சு வழக்குல பயன்படுத்த போறேன், பௌதீக ரீதியில கிடையாது. புரியுதா? இப்ப பொதுவா மெட்ரிக் முறையில லேசான பொருட்களை அளவிடும் போது நாம கிராம் அளவைத்தான் பயன்படுத்துறோம். உதாரணத்துக்கு ஒரு கிராம் எடையுள்ள பொருட்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா பேப்பர் கிளிப்பை எடுத்துப்போம். இதோ இதுதான். இந்த சராசரி பருமன் இருக்கக்கூடிய பேப்பர் கிளிப் ஒரு கிராம் அளவுக்கு தான் இருக்கும். நாம வாயில போட்டு மெல்லக்கூடிய சுயிங்கம் இருக்குல்ல, அது கூட ஒரு கிராம் அளவுக்கு தான் இருக்கும். இதோ இதுதான். அமெரிக்காவோட ஒரு டாலர் நோட்டும் அதிக எடை இருக்காது, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு கிராம் தான்.
இப்போ இதை விட அதிக பொருட்களோட எடைய, அதாவது மனிதன் தன் கையால கையாளக்கூடிய எடைய கணக்கிட ஆயிரத்தோட காரணிகளுக்கு, அதாவது கிலோகிராம பயன்படுத்தணும். அந்த அலகுகளை மாதிரியே அதோட முன்னீடுகளும் நமக்கு என்னன்னு சொல்லுது. முன்னீடு அப்படிங்கிறது ப்ரீஃபிக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றதுண்டு. கிலோ அப்படிங்கிறது ஆயிரம், அதாவது ஆயிரம் கிராம். இப்போ கிலோகிராம் அப்படிங்கிறது எவ்வளவு குறிக்குதுன்னு யோசிப்போமா? பொதுவாகவே மக்கள் தங்களோட எடைய கிலோகிராம்ல தான் கணக்கிடுவாங்க. இப்போ என்னுடைய எடை எழுபது கிலோகிராம் இருக்கும். என்னுடைய உயரம் அஞ்சு அடி ஒன்பது அங்குலம். அப்புறம் நான் சராசரி பருமனா தான் இருப்பேன். இப்போ ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது எவ்வளவா இருக்கும்னு யோசிச்சோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு லிட்டர் திரவம் இல்லைன்னா ஒரு தண்ணீரை கற்பனை செஞ்சுக்குவோம். ஒரு லிட்டர் தண்ணீர் அது பத்து சென்டிமீட்டர் ஆழம், பத்து சென்டிமீட்டர் அகலம், பத்து சென்டிமீட்டர் உயரம் இந்த கன சதுரத்துல இருக்குது. இப்படி நிரப்பப்பட்ட அந்த நீரோட எடை ஒரு கிலோ. நாம இந்த கன சென்டிமீட்டர் நீரை மட்டும் எடுத்துக்கிட்டு எங்கேயும் போக மாட்டோம்னு நமக்கே தெரியும் இல்லையா? சரி, இதையே வேற வழியில யோசிப்போமா? ஒரு பல்பொருள் அங்காடிக்கு போய் அங்க ஒரு ரெண்டு லிட்டர் சோடாவை வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். ரெண்டு லிட்டரும் அப்புறம் வேற ஏதாவது வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். இத சோடாக்கு பதிலா தண்ணின்னே வச்சுக்குவோம். இப்போ ரெண்டு லிட்டர் சோடாவை வாங்கி அதோட எடை என்னவா இருக்கும்னு பார்க்க நினைக்கிறோம். இந்த ரெண்டு லிட்டரை நாம தண்ணினே வச்சுக்குவோம், அதுதான் நல்லது. ஏன்னா சோடாவுல மற்ற வேற பொருட்களும் கலந்திருக்கும், அதனால அதை துல்லியமா எடை போட முடியாது. ரெண்டு லிட்டர் தண்ணி சராசரியா ரெண்டு கிலோகிராம் இருக்கும். எடையில தண்ணியை மட்டும்தான் சேர்க்கிறோம், இந்த கொள்கலனை சேர்க்கல. என்ன தோராயமா எவ்வளவு எடை ரெண்டு கிலோகிராம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க விரும்புறோம். இப்போ மனித உபயோகத்துல இருக்கக்கூடிய பொருட்களோட எடை, திரவங்களோட அளவு, இவற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு கிலோகிராம் தான் ரொம்பவே சிறந்த அலகு. ரொம்பவே லேசான பொருட்களோட அளவை கணக்கிடுறதுக்கு கிராம் உதவுது. ரொம்பவே துல்லியமான அளவுகளை நாம மருந்தளவுல தான் உபயோகிக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப துல்லியமா இருக்கும். சில வேளைகள்ல மில்லிகிராம்ல கூட மருந்தை எடுத்துக்குவாங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமாயிடக்கூடாதுங்கிற பயம்தான். இந்த மில்லிகிராம் அப்படிங்கிறது ஆயிரத்துல ஒரு கிராம், அதாவது ஒன்னின் கீழ் ஆயிரம் கிராம். ஒன்னின் கீழ் ஆயிரம் எடை இருக்கக்கூடிய டாலர் பில் இல்லனா ஒன்னின் கீழ் ஆயிரம் எடை இருக்கக்கூடிய இந்த பேப்பர் கிளிப், இந்த எடைகள் எல்லாமே ரொம்ப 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 சின்னது. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அடிக்கடி வராது.